என் பேர் செல்வம், ஆரியபுரத்துல வரேன். பல மதங்களை பின்பற்றும் இந்தியாவில் வந்து மக்கள் நிம்மதியாக வாழ்கிறார்கள். ஆனால் ஒரே மதமாக இஸ்லாமியை பின்பற்றும் பல நாடுகள், லிபியா, எகிப்து, சிரியா, இப்படி பலப்பட்ட பல நாடுகள் வந்து எந்த நேரமும் போராட்டம், மக்கள் இறந்து கொண்டே இருக்கிறார்கள், வெடி வைத்து இறக்கிறார்கள், பல வழியாக இறந்து கொண்டிருக்கிறார்கள். வறுமைக்காக சண்டை போடும் நாடுகளாக பரவாயில்லை. ஈரான், ஈராக் அந்த நாளிலிருந்து செழிப்பாக உள்ள நாடுகள் தான் 40 வருடங்களாக சண்டை போட்டு செத்து கொண்டு தான் மடிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் அல்லாவின் வழி வந்தவர்கள் தான். ஈராக்கில் போன வருடம் மட்டும் வெடி வைத்து இறந்தவர்கள் மட்டும் 9,000 பேர், பலதரப்பட்ட போராட்டங்கள் செத்தவர் 37,000 பேர். அதற்கு என்ன காரணம்?
நல்ல அழகான கேள்வி கேட்கிறாங்க. நிறைய முஸ்லீம் நாடுகள்ல தான் இந்த வெடிகுண்டு கலாச்சாரமும் குண்டு வைப்புகளும் அதிகமாக நடக்கின்றன அப்படிங்கிற ஒரு அடிப்படையில தான் இந்த கேள்வி. ஏன்னா இந்தியாவில கொஞ்சம் கொஞ்சம் நடக்கிறது, இருந்தாலும் அதிகமாக எங்க நடக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஈராக்கில் நடக்கிறது, ஆப்கானிஸ்தான் நடக்கிறது, சிரியாவில் நடக்கிறது, லெபனானில் நடக்கிறது. இது மாதிரியான பல பகுதிகளில் பாத்தீங்கன்னா முஸ்லிம்கள் வாழுகிற பகுதியில் தான் ஜாஸ்தியாக இது நடக்கிறது. இது என்ன காரணம்? அவங்களும் அல்லாஹ்வுடைய மதத்தில் உள்ளவங்க தானேங்கிறாங்க. முதல் விஷயமாக நம்ம பதிவு பண்ணிக்கிறோம், இந்த நாடுகளில் வாழக்கூடியவர்களோ அதனுடைய ஆட்சியாளர்களோ இஸ்லாத்திற்காக இதை செய்யவில்லை. இந்த மாதிரி செயலில் ஈடுபடுறாங்கன்னு சொன்னா அவங்க இஸ்லாத்தை பேணுவதற்கோ இஸ்லாம் மார்க்கத்தை காப்பதற்கோ இந்த வழியில் அவங்க நடக்கல. சொல்ல போனால் அந்த நாடுகளில் உள்ளவர்கள் வந்து இஸ்லாத்தை பேணாதவர்கள், பாரம்பரிய முஸ்லிம்களாக இருக்கிறார்களே தவிர இந்தியாவில் உள்ள முஸ்லிம்கள் எந்த அளவுக்கு இஸ்லாத்தை பேணுகிறார்களோ அந்த அளவுக்கு கூட பேண மாட்டார்கள். அதை நீங்கள் புரிந்து கொள்வதற்கு சொல்வதாக இருந்தால், இப்ப ஒரு சகோதரி தாடியை பத்தி கேட்டாங்கல்ல, தாடிங்கிற ஒரு அடையாளம் நபிகள் நாயகம் வலியுறுத்தி இருக்கிறார்கள். இந்த தாடிய நீங்க ஈராக்கில் பாத்தீங்கன்னா ஒத்தன்டையும் பார்க்க முடியாது. இந்தியாவுல எங்கே இருக்கிற இந்த முஸ்லீம் வந்து அதை பேணுகிறான், அவனுக்கு அதை பத்தி அக்கறையே கிடையாது. சதாம் ஹுசேன்ல இருந்து இன்னைக்கு ஈராக்குல உள்ள மக்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா யாருமே அதையெல்லாம் பேண மாட்டார்கள். பள்ளிவாசல்ல போய் தொழுகை நடத்துற காட்சியை பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த ஈராக் போன்ற நாடுகள் ரொம்ப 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 கம்மியாக இருக்கும். அப்ப அவர்களே மார்க்கத்தை பேணவில்லை. அவன் சில காரியங்களை செய்யறாங்கிறது ரெண்டாவது விஷயம். முதல் விஷயம் வந்து அவன் இஸ்லாத்தை சரியாக பேணி இருப்பானே அதெல்லாம் செஞ்சிருக்க மாட்டான். அவன் தொழுகவில்லை, அவன் இஸ்லாத்தினுடைய வழிமுறை பேணல, quran ஐ படிக்கிறது இல்ல, அவன் வந்து ஒரு இஷ்டப்படி வாழணும், ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தின்படி வாழணும்னு இருந்தவர்கள் சதாம் ஹுசேன் அந்த ஆட்சியில் இருந்தவர்கள். அப்ப அந்த மாதிரியான ஒரு அடிப்படையை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் இதெல்லாம் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள் நீ மனசுல வச்சுக்கணும். இரண்டாவதாக, இந்த முஸ்லிம் நாடுகள்ல எல்லாம் இது நடக்குன்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்குது. இந்த நாடுகள்ல தான் பெட்ரோல் வளம் இருக்கிறதுங்க. நம்ம விரும்புறோமோ விரும்பலையோ ஈரான்ல தான் பெட்ரோல் இருக்குது, ஈராக்ல தான் பெட்ரோல் இருக்கிறது. அந்த பெட்ரோல் வளம் மிகுந்த அந்த நாடுகள்ல அமெரிக்கா போன்ற வல்லரசுகள் தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி அவங்க அத்துமீறாங்க. அங்க உள்ள ஆட்சியாளர்களை மிரட்டி சவுதி அரேபியாவுல கூட இன்னைக்கு அங்க பிரச்சனை இல்லாம இருக்கிற காரணம் என்னன்னு கேட்டா, சவுதி அரேபியாவுடைய எண்ணெய் வயல்கள் எல்லாமே அமெரிக்காவுக்கு சொந்தம், அமெரிக்க நிறுவனங்களுக்கு சொந்தம். அவன் போடுற சில்லறை தான் இவனை பணக்காரனாக்கி வைத்திருக்கிறது. இந்த அமெரிக்கா விரட்டிட்டு வேற ஒரு நிறுவனத்துக்கு சவுதி பகாரன் அந்த உரிமத்தை கொடுத்தான்னு சொன்னா சவுதியிலும் இறங்குவான் அமெரிக்காக்காரன். இறங்கி சவுதியில உள்ளவரை வந்து அணுகுண்டு வச்சிருக்கிறாரு, ஒளிச்சு வச்சிருக்காருன்னு சொல்லி சதாம் ஹுசேன் செஞ்ச மாதிரி பிடிச்சி உள்ள போட்டுவிட்டு அதை கைப்பற்றிக்கிறவான். அப்ப இந்த மாதிரியான அடிப்படையில் ஈராக் இதன் மீதெல்லாம் அமெரிக்கா வந்து பெட்ரோல் வளத்தை சுரண்டுவதற்காக வேண்டி இந்த சதாம் ஹுசேனை நீ உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன். அவன்கிட்ட இது ஆயுதம் இருந்துச்சா? கடைசியில் ஒரு பதுங்கு குழியில இருந்து வந்தானே, அவங்ககிட்ட பீரங்கியோ பெரிய பெரிய விமானங்களோ ஒண்ணுமே கிடையாது. ஒண்ணும் இல்லாத பூதாகரமாக்கி ரசாயனம் கொண்டு வச்சிருக்கிறான், அது வச்சிருக்கிறான், இது வச்சிருக்கான்னு சொல்லி உலகத்தை ஏமாத்தினாங்க. போய் இறங்குனாங்க. அந்த நாட்டுல படையிறக்கி அவன் ஆட்சியை பிடிச்சான். வேணுங்கிற அளவுக்கு பெட்ரோலை எல்லாம் அவனுக்கு சொந்தமாக்கி கொண்டு வெளியே இருந்து பேருக்கு ஒரு டம்மி ஆட்சி வச்சுட்டு போயிருக்கிறான். அப்ப இந்த மாதிரியான ஒரு சுரண்டல் அடிப்படையில முஸ்லிம் நாடுகள் மீது அமெரிக்காவும் ரஷ்யா வல்லரசா இருக்கும்போது ரஷ்யாவும் ஆதிக்கம் செலுத்தி என்ன செஞ்சாங்க, அந்த பொருளாதாரத்தை வளத்தை சுரண்டுவதற்காக இறங்குனாங்க. அப்ப என்ன பண்றாங்க, அந்த நாட்டுல உள்ளவன் நம்ம நாட்டை வந்து இன்னொருத்தன் சுரண்டுவதா என்பதற்காக வேண்டி ஆயுதம் தூக்குறான். இஸ்லாத்திற்காக இல்லை, நல்லா விளங்கிக்கணும். இஸ்லாமிய மார்க்கத்திற்காக அவன் தூக்கல. ஈராக்கில் அவன் ஆயுதம் தூக்குகிறான் என்று சொன்னால் அது வசூல் பண்ணுவதற்காக ஜிஹாத் என்ற வார்த்தை அவன் சொல்லிக் கொண்டாலும், இஸ்லாமிய சாயத்தை பூசிக்கொண்டாலும் அவன் இஸ்லாத்திற்காக அதை செய்யவில்லை. இஸ்லாத்தினுடைய எந்த கடமையும் அவன் நிறைவேற்றுறது கிடையாது. அவன் எதுக்கு செய்யறான்? அமெரிக்காக்காரன் எங்களை ஆள்வதா, அமெரிக்காவுடைய அடிமை எங்களை ஆள்வதா என்பதற்காக வேண்டி அமெரிக்காவையும் தாக்குறான். அமெரிக்காவுக்கு அடிமை வேலை பார்க்கிற ஈராக்கு போலீஸையும் ராணுவத்தையும் தாக்குறான். அதற்காகத்தான் அங்க குண்டு வெடிப்புகள் நடத்தி கொண்டிருக்கிறான். பொதுமக்களையும் சாவடிக்கிறான், பொதுமக்களை சாவடிக்கிறான். பொதுமக்களை சாவடிப்பது இஸ்லாத்துல உள்ளதா? இல்ல. மார்க்கெட்ல கொண்டு வைக்கிறான், சந்தையில கொண்டு வைக்கிறான். இவன் செய்யற காரியங்கள் எல்லாமே இஸ்லாம் தடுத்திருக்கிற காரியங்கள். அப்ப இவங்க அந்த நாடுகள்ல தீவிரவாதம் நடக்கிற காரணம் வந்து மதம் கிடையாது, இன்னொரு நாட்டோட ஆக்கிரமிப்பு. ஆக்கிரமிக்கும் போது என்ன செய்வோம், நம்ம நாட்டிலே ஆக்கிரமிச்சான் வெள்ளக்காரன். எல்லாருமே காந்தி வழியிலே போனோம். இந்தியா ஆட்சி ஆக்கிரமிச்சு வச்சிருந்தானா இல்லையா? சில பேர் காந்தி வழியில மறியல் போராட்டம் அப்படின்னு போனாங்க. இன்னும் சில பேர் என்ன செஞ்சாங்க, ஆயுதம் தூக்குனாங்களா இல்லையா? பகத்சிங் ஆயுதம் தூக்குனாரா இல்லையா? வீரவாஞ்சி ஆஸ்துறையை ரயில் வச்சு சுட்டுக் கொண்டானா இல்லையா? அது மாதிரி நேதா சுபாஷ் சந்திர போஸ் ஒரு தனியார் தேசிய ராணுவத்தை அமைச்சாரா இல்லையா? அமைச்சு வெள்ளையர்களுக்கு சீமச போனமா ராணுவம் அமைச்சு படையை நடத்தினாரா இல்லையா? அப்ப அந்த மாதிரி எல்லாம் வந்து நாட்டை எங்க நாட்டை இன்னொருத்தன் ஆக்கிரமிக்கிறான் என்று சொல்லும் பொழுது சில பேர் ரோட்ல இறங்கி கத்துவான், சில பேர் அதே பாஷையில் பதிலடி கொடுப்பான். அந்த மாதிரி நம்ம நாட்டில் நம்ம அதே மாதிரி பதிலடி கொடுத்து வெள்ளைக்காரனை விரட்டி இருக்கிறோம். வெள்ளைக்காரனுடைய சொத்துக்களை சூறையாடி இருக்கிறோம். அவர்கள்லாம் இன்னைக்கு தியாகிகளா இருக்கிறாங்க. வெள்ளைக்காரனை சுட்டு கொண்டவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நினைவு மண்டபங்கள் இருக்கிறது. அப்ப அந்த மாதிரி வந்து ஈராக்ல என்ன பண்றான், எங்க நாட்டை அமெரிக்கா ஆள்வதா என்பதற்காக வேண்டி அதுக்கு செய்யறான். அவன் முஸ்லீம் என்பதற்கு செய்ய கிடையாது. ஒரு நாட்டுக்காரங்கிற வகையில் நம்ம நாட்டில் எவன் வர்றான், எங்க நாட்டு எங்களுக்கு தான் சொந்தம், அந்த ஒரு அடிப்படையில் தான் ஈராக் ஆகட்டும் சிரியாவிலும் அதே மாதிரி ரஷ்யா இறங்கியிருக்கிறான். அந்த நாட்டுடைய விவகாரம் விட்டுட்டு போகல. இப்படியான ஒரு காரணத்தினால முஸ்லீம் நாடுகள்ல இந்த வன்முறைகள் நடக்கிறது, மார்க்கத்துக்கு நடக்கவே கிடையாது. இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இந்தியாவுல வந்து அந்த மாதிரி ஜனநாயக நாடு இந்தியாவில் வந்து எந்த நாட்டுக்காரனோட ஆதிக்கத்துக்கு நம்ம இடம் கொடுக்காம இதுவரைக்கும் காப்பாற்றி கொண்டு வருகிறோம். இந்தியாவில் அமெரிக்காவோட ஆதிக்கம் கிடையாது. சின்ன அளவுல நமக்கு பயப்படுறோம். ஆனா பெரிய அளவில் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் இந்தியாங்கிறது ஒரு அடுத்த நாட்டுக்காரன் ஆக்கிரமிக்க முடியாத அளவுக்கு ஒரு சேஃப்டியான ஒரு நாடாக இறைவன் நமக்கு தந்திருக்கிறான். அந்த அடிப்படையில இந்தியாவில் அமெரிக்காவும் ஆதிக்கம் செலுத்த முடியாது, ரஷ்யாவும் ஆதிக்கம் செலுத்த முடியாது. நம்முடைய மக்கள் தொகை பெரிய மக்கள் தொகை, இதை எதிர்த்து கொண்டு அவன் வியட்நாம்ல பட்ட பாட அவனுக்கு தாங்க முடியல, இங்க கொண்டாந்து இறக்குனா என்ன ஆகும்னு பயத்தெல்லாம் உண்டாக்கி வச்சிருக்கான் இறைவன். அதனால இந்தியாவிலே அவன் இறங்கினானே ஆனால் இது நடக்கும். இந்தியாவில் நடக்கல, இந்தியா அமெரிக்கா ஆக்கிரமிக்கணும் பார்ப்போம், ஈராக்கை விட 100 மடங்கு நடக்கும். இந்தியாவை ரஷ்யா ஆக்கிரமிக்கணும் பார்ப்போம், நீங்க ஆப்கான் நடக்கிற 1000 மடங்கு நடக்கும். அதை விட வீரியமா நம்ம செய்வோம், விரட்டி அடிப்போம். இந்து முஸ்லிம்கள் அத்தனை பேரும் விரட்டுவோம். அதற்கு எதிராக எந்த ஒரு தியாகத்தையும் நம்ம செய்வோம், செஞ்சு இருக்கிறோம். அப்ப இவங்க சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு நாடு விரட்டி விட்டாங்க, மழை போய் நுழையக்கூடாது, பெரிய வளமும் இல்லை. பெட்ரோல் மாதிரி வளம் இருந்தா நுழைஞ்சா நுழைஞ்சிருவாங்க. பெட்ரோல் அரபு நாட்டில் இருக்கிற மாதிரி பெரிய வளமும் கிடையாது, பெரிய ஆதாயமும் கிடையாதுங்கிறதுனால நம்ம நாடு ஆக்கிரமிப்புக்கு உள்ளாக்கப்படவில்லை. கைப்பாவை அரசாங்கம் இதுவரைக்கும் நடக்கவில்லை. ஒரு நாட்டுடைய கைப்பாவை அவன் நினைச்சபடி அரசாங்கம் நடக்குமையானால் அப்ப நமக்கு கொந்தளிப்பு ஏற்படுமையானால் நீங்க இன்னொரு ஈராக்காக இருக்கும், சந்தேகமே கிடையாது. நம்மளே இறங்கி போராட மாட்டோமா? நம்ம நாட்டை ஒருத்தன் ஆக்கிரமிச்சான் என்றால் நீங்க நாங்கள் ஆயுதம் தாங்கி கூட போராடுவோமா இல்லையா? தேசத்தை காப்பாத்துற கடமை தானே. அந்த ஒரு அடிப்படையில் தான் அவன் செய்கிறாங்க. இஸ்ரேல் பாலஸ்தீன் கூட என்ன சொல்லுவான்னு கேட்டா பிலாதி பிலாதி, இஸ்லாம் அவனுக்கு கிடையாது. என்ன சொல்லுவான்? எங்க நாடு எங்க நாடு, கோஷமே தான். பிலாதி பிலாதி, எங்க நாடு எங்க நாடு. இந்த கோஷத்தை வச்சுதான் அவனு கண்டு போட்டு இருக்கான். எங்க நாட்டை நீ ஆக்கிரமிச்சிருக்கிற? அப்ப நாட்டை ஆக்கிரமித்தார்கள் என்கிற வகையில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட நாடுகளில் எதிர்த்து போராட்டம் நடக்கும். ஆக்கிரமிப்பு செய்யப்படாத நாடுகள்ல நடக்காது. நம்ம நாடு ஆக்கிரமிப்பு செய்யப்படல, நடத்துறது தேவையில்லை, யாருமே நம்ம செய்ய மாட்டோம். சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும், அந்த அளவுக்கு நடக்காட்டாலும் சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும். வேற கேள்வி யாரா கேட்டா சொல்லிக்கிறோம். ஆனா இந்தியாவுக்கு மற்றது வித்தியாசம் என்னன்னு கேட்டா, நம்ம நாட்டில் அந்நிய சக்திகள் வந்து நேரடியாக ஆக்கிரமிப்பு இறங்கல, அதனால மக்கள்கிட்ட அந்த மாதிரி கொந்தளிப்பு ஏற்படல. அங்க இறங்கி இருக்கான், கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கு.